வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கனவுக்குள் காவலிருப்பேன் அத்தியாயம் 42. நீ நகையை வித்த ஆள் பரந்தாமன், இப்படி திருட்டு நகையை வாங்கி விற்கிறவன் என்று சொல்ல சப்த நாடியும் ஒடுங்கி போனது அரண்யாவுக்கு. 15 வருஷத்துக்கு முன்னால் நடந்தது எல்லாம் இவன் புட்டு புட்டு வைக்கும் போதே எந்த அளவு இவன் என்னை இங்கே வைத்துவிட்டு என்னை பற்றி தோண்டி துருவி அக்கு வேறாக ஆணி வேறாக எடுத்து விட்டான். என்ன பண்றது என்று இவள் குழம்பி நிற்க, இதுவரை இவர்கள் பேசியதை ஒட்டு கேட்டுக்கொண்டிருந்த ஸ்ரேயா ஓடி வந்து, சார் ப்ளீஸ், நடந்ததை பற்றி இப்போ பேச வேண்டாம். என்னது பேச வேண்டாமா? என் பொண்டாட்டி பத்தினி, சின்ன பொண்ணு, அவளை இவ கை நீட்டி அடிச்சிருக்கா, அதுக்கே இவளை கொன்னு வீசி இருப்பேன். என் மகள் உன்னை பற்றி புரிஞ்சுக்கணும், அதுக்கு இன்னும் 5-6 வருஷம் ஆகும். உன்னுடைய கேவலமான நடத்தைகளை அவ புரிஞ்சுக்கணும். அவளுக்காகத்தான் நான் கையை கட்டிக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட பணம் கேட்கிறியடி நாயே, குடிச்சிட்டு நீயும் இவளும் அவுத்து போட்டுட்டு ஆம்பளைகளோட கூத்தடிச்சதை ப்ளூ ஃபிலிம் எடுத்து கேட்குறவனுங்களுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கிறான் உன் ஃப்ரெண்டு அந்த சிவா பண்ணாட. என்னது ப்ளூ ஃபிலிமா என்று அவளுக்கு அலற, என்னடி நடிக்கிறீங்களா, ஏன் அவன் உங்களுக்கு ஷேர் கொடுக்கலையா என்று கேட்க, எங்களுக்கு இது தெரியாது என்றாள் ஸ்ரேயா. வாரா வாரம் பார்ட்டிக்கு கூட்டி போய் தண்ணி அடிக்க வச்சு, சி கருமம், நீ சாக்கடையில் நிறையிற புழுடி, உன்னை என் வீட்டுப்படியை மிதிக்க வச்சிட்டேனே என்று அருவருப்பா இருக்கு. உன்னை இப்பவே கொன்னு புதைச்சிட்டா ஏன்னு கேட்க யாரும் இல்லை. உன்னை உயிரோட விட்டா நீ என் பொண்ணுக்கு மிகப்பெரிய களங்கத்தை கொடுத்துருவ. அதுதான் உன்னை என்ன பண்ணலாம்னு யோசித்து கொண்டு இருக்கிறேன். உன்னோட கருமம் பிடிச்ச அந்த படத்தை வாங்கி தீயில ஓட்டு கொளுத்தி அந்த சிவாவை ஆக்சிடென்ட் பண்ணி 2 காலையும் எடுத்துட்டேன். உங்க 2 பேரையும் என்ன பண்ணலாம் சொல்லுங்க. அந்த சிவாவை செய்த மாதிரி செய்ய எனக்கு 1 மணி நேரம் போதும். என் மகள் கூட உன்னை பற்றி தெரிஞ்சா உனக்கு கொடுத்த தண்டனை சரின்னு தான் சொல்லுவா. அவளை இனி நீ நெருங்கவே முடியாது. நான் யோசிக்கிறது என் பொண்டாட்டிக்காக. உன்னை மாதிரி ஒருத்தியோட நான் 15 வருஷத்துக்கு முன்னால் வாழ்ந்தேன்னு தெரிஞ்சா அவ அருவருப்பு அடைவா. உனக்கு ஏதாவது நடந்தா ஏன் அவங்கள அப்படி பண்ணிட்டீங்க, அவங்க பாவம் இல்லையான்னு சண்டை போடுவா. எனக்கு என் பொண்டாட்டி, மகள், பிள்ளை எல்லாரும் வேணும். நான் இழந்தவை அதிகம். கடவுளா எனக்கு 2 தேவதைகளை கொடுத்துருக்க. அவங்க 2 பேருக்காகத்தான் உன்கிட்ட இப்ப பேசுறேன்டி. உனக்கு என்ன வேணும் கேளு என்றான். 14 வருஷம் என்னை வளர்த்ததற்கு உண்டான பணம், 14 வருஷம் என்னை வளர்த்ததற்கு உண்டான பணம், படிக்க கட்டிய பணம், அது மட்டும் கொடுத்து துரத்தி விடுங்கப்பா. எனக்கு எப்பவுமே அம்மா அப்பா இருந்தது இல்லை. இப்போ அப்பா மட்டும் போதும். இனி இந்த ஊர் பக்கம் தலை வச்சு படுக்காதே என்றாள் நிஷு. மகளின் குரல் கேட்டு அதிர்ந்து போன சித்தார்த் பாப்பா என்று பதற, வேண்டாம்ப்பா, எனக்காக இனியும் நீங்க யாரையும் பொறுத்துக்க வேண்டாம், துரத்தி விட்டு விடுங்க என்றவளை, நிஷு நீ புரியாம பேசுற, சினிமா பத்தி இந்த ஆளுக்கு என்ன தெரியும்? உனக்கு நல்ல வாய்ப்பு காத்திருக்கு, கிளம்பு இப்பவே என் கூட, இனி இங்கே நமக்கு என்ன வேலை என்று அரண்யா சொல்ல, shut up your mouth. உன் கூட பார்ட்டிக்கு வந்த போது பல ஆண்கள் என்னை ஒரு மாதிரி பார்த்தாங்க. அப்ப எனக்கு அந்த பார்வைக்கு அர்த்தம் புரியல. ஆனால் ஏனோ அருவருப்பா இருந்தது. எப்பதான் தெரியுது அவனுங்க நான் உன் மகள் என்றதும் என்னையும் உன்ன மாதிரி நினைச்சு பார்த்துருக்கானுங்க. கருமம், சி, எனக்கு அது இப்பதான் புரியுது. நேத்து அத்தை அப்பா கூட வெளியே போனேன். எல்லாரும் என்னை மதிப்பா கௌரவமா மரியாதையா பார்த்தாங்க. எனக்கு அதுதான் வேணும். எனக்கு புகழ், பணம், லைம்லைட், அதுக்கு பின்னாடி இருக்கிற அசிங்கம் எதுவும் எனக்கு வேண்டாம். நீ எனக்கு வேண்டவே வேண்டாம். Good bye. அப்பா, ஒரு அளவுக்கு மேலே பணம் கொடுக்காதீங்க, திரும்ப திரும்ப வந்து கேட்பாங்க என்றவள் விறுவிறுவென போய்விட்டாள். அவளை பார்த்து அதிர்ந்து நின்ற அரண்யா சட்டென திரும்பி ஸ்ரேயாவிடம், இதுக்குத்தான் இங்கே வர வேண்டாம்னு சொன்னேன். நீ தான் பணம் சொத்து என்று பேசி அந்த கன்யா சொன்னதுக்கு தலையாட்டினாய். இப்ப பாரு, பொன்முட்டை இடற வார்த்தை இவன் கொண்டுகிட்டு போயிட்டான். இப்ப நாம நடுத்தெருவில் நிற்கிறோம். அடுத்த மாதம் ஷூட்டிங்குக்கு பணம் வாங்கி இருக்கிறோம் அட்வான்ஸா. இப்ப என்ன பண்றது என்று அவள் திட்டினாள். விடுடி, நமக்கென்ன இதெல்லாம் புதுசா என்றாள் ஸ்ரேயா. டைவோர்ஸ் கேட்டா கையெழுத்து போடுறேன், அதற்கு உங்க சொத்துல பாதியை கொடுங்க என்று கேட்க, அடி நாயே, யாருக்குடி வேணும் உன் கையெழுத்து, எழுந்து வெளியே போ என்று அவன் கத்த, என்ன மக உன் கூட சேர்ந்துட்டான்னு ஆடுறியா சித்தார்த் என்று அரண்யா எகிற, பேரை சொன்ன பல்ல உடச்சி கையில் கொடுத்துருவேண்டி, போடி வெளியே என்று அரண்யா கையை பிடித்து இழுத்து கொண்டு படிகளில் இறங்கி வர கீழே சத்தம் கேட்டு மொத்த குடும்பமும் வந்து நின்று இருந்தது. கன்யா கல்யாணி இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தபடி மனதிற்குள் பயப்பந்து உருண்டது. அரண்யாவை பிடித்து இழுத்து வந்து கீழே விட்டவன், பொன்னம்மா இவங்களோட பெட்டியை தூக்கி வெளியில போடு என்றான். பொன்னம்மா சந்தோஷமாக மாடி ஏறி போக, இருடா சித்தார்த், உன்மேல் கேஸ் போடுறேன், டைவர்ஸ் வாங்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டாயின்னு கேஸ் போட்டு உன்னை உள்ள தள்ளுறேன், கோடி கோடியா ஜீவனாம்சம் வாங்கல நான் அரண்யா இல்லைடா என்று அவள் எகிற, பெரியவனே, இத்தனை நாள் பொறுமையாய் இருந்தாய், ஏதாவது பணத்தை கொடுத்து டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து வாங்கிக்கிட்டு விரட்டு என்றார் முருகவேல். டேய் கிழவா, இனிமேல் இந்த அரண்யா இவனுக்கு டைவர்ஸ் கொடுக்கவே மாட்டாள். இருடா, உனக்கு மட்டும்தான் காலை கையை ஒடிக்க தெரியுமா? எனக்கும் தெரியுமடா. நீ பணத்தை கொடுத்து செய்ய சொன்னா என்னையே கொடுத்து அவனுங்களை செய்ய வைப்பேண்டா என்றாள் அரண்யா. பட்டன முகம் சுளித்த பவானி பாவனா பிள்ளைகளை மேலே போங்க என்று அதட்ட அவர்கள் நிஷுவை பார்க்க அவள்தான் முதலில் மாடியேறி போனாள். இருடா, உன் மேல கேஸ் போடுறேன் என்று அரண்யா எகிற, போடு போடு நல்லா போடு, அதுக்கு முன்னால ஏதோ இந்த பேப்பரை வாங்கி பார்த்துட்டு போ என்று தன் பேண்ட் பாக்கெட்டில் இருந்து ஒரு பேப்பரை எடுத்து அவள் முகத்தில் வீசி எறிந்தான். அதை எடுத்து பார்த்த அரண்யா அதிர்ந்தாள். பொய் பொய், இதை நான் நம்ப மாட்டேன் என்றாள் கத்தியபடி. நீ நம்பு நம்பாமல் போ, எனக்கு எந்த கவலையும் கிடையாது. உன்னை 4 மாதம் இங்கே இருக்க விட ஒரே காரணம் என் மகள். அவளை உன்கிட்ட இருந்து பிரிக்க நினைச்சேன். அது ரொம்ப எளிதாக நடந்தது. ஆனால் நிரந்தரமா நீ எனக்கு வேண்டாம் என்று என் மகள் வாயாலே சொல்ல வைக்கணும் என்றுதான் இவ்வளவு நாள் நான் காத்திருந்தேன். எதிர்பாராத விதமா நீயே வந்து பேசணும்னு சொன்ன, நானும் வந்தேன். என் மகளும் நீ எனக்கு வேண்டாம், வீட்டை விட்டு துரத்துங்க அப்பான்னு சொல்லிட்டா. அப்புறம் எனக்கு என்ன வேணும் என்றவன் நக்கலாக கேட்க, பொய், இது பொய், நான் டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்தே போடாம நீ எப்படி டைவர்ஸ் வாங்க முடியும் என்றாள் அரண்யா. அதை கேட்டு முருகவேல் தஸ்வின் முகம் பிரகாசமாக மாற கன்யா கல்யாணி ஸ்ரேயா முகம் கருத்து போனார்கள். உன்ன மாதிரி பெண்கள் எல்லாம் ஆண்களை பிடித்த சனியன்கள். சனியின் பிடியே ஒரு மனிதனுக்கு 7.5 வருஷம்தானே. அதுதான் சட்டம் சொல்லுது. கணவன் மனைவி பிரிந்து 7 வருடத்திற்கு மேல் ஆனால் அந்த திருமணம் தானாகவே ரத்தாகிவிடும். அதுவும் உன்னை மாதிரி எங்கே இருக்கிறாய் என்றே தெரியாமல் இருந்தால் அதற்கு பல வழிமுறைகள் இருக்கு. அதன்படிதான் எனக்கு தோன்றா தரப்பாக தீர்ப்பு எனக்கு தோன்றா தரப்பு தீர்ப்பாக எனக்கு டைவர்ஸ் கிடைத்தது. நல்லா பாத்தியா, உனக்கும் எனக்கும் டைவர்ஸ் ஆகி 5 வருஷமாச்சு. இப்போ வந்து நான் டைவர்ஸ் கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் கிறுக்குத்தனமா இல்லை? அதனால தான் நீ வந்தப்ப நான் உன்னை கண்டுக்கவே இல்லை. என் மகளைத்தான் நினைத்தேன். இப்போ புரியுதா உனக்கு? என் மகளே சொல்லிட்டா எனக்கு நீ வேண்டாம்னு. இதை மீறி நீ மகள் வேண்டும் என்று கேஸ் போட்டால் நீ இத்தனை வருடம் மகளை அனாதையா ஹாஸ்டலில் விட்டு வளர்த்தது, உன்னோட பண்டவாளம் எல்லாம் ஆதாரத்தோட வச்சிருக்கிறேன். உன்னை மாதிரி ஒருத்திக்கிட்ட பெண் குழந்தையை விட எந்த கோர்ட்டும் சொல்லாது. இவ்வளவு பேச்சு எதுக்கு? உன்னால கோர்ட்டு வாசப்படியை கூட மிதிக்க முடியாது. வெளியே போ என்று கத்தினான். அரண்யா கடைசி முயற்சியாக, ஏய் கன்யா, நீ கூப்பிட்டு தானே வந்தோம், இப்ப பாரு என் மகளை பிடிச்சு வச்சுக்கிட்டு தரமாட்டேங்கிறான். அவனுக்கு டைவர்ஸ் ஆகலைன்னு எங்ககிட்ட பொய் சொல்லி கூட்டி வந்து உன் ஆசைப்படி என்னை வச்சே உனக்கு பிடிக்காத நியந்தனாவை வீட்டை விட்டு விரட்டிட்டு இப்ப நீயும் உன் மாமியாரும் மட்டும் என்னால் பலனடைஞ்சீங்க.
எனக்கு நஷ்டம்தான், ஏதாவது பணம் கொடுத்தா தான் நான் போவேன் என்று அவள் பிடிவாதம் பிடிக்க அதிர்ந்து போன கன்யா, ஏய் அரண்யா, நான் ஏதோ ஒரு கோபத்தில் சொன்னேன், நீ இப்படியா யோசிக்காம திடுதுப்புன்னு வந்து நிப்ப? அது எனக்கு தெரியாது என்றாள். என்னது உனக்கு தெரியாதா? அது எப்படி தெரியாம போகும்? இந்த வீட்டை இவன்கிட்ட இருந்து பிடுங்கி உன் பெயருக்கு எழுதி கொடுத்தா போதும், வேற எதுவும் உனக்கு வேண்டாம்னு சொல்லலை? என்னை சும்மா கிடந்தவளை நான் 4 மாசமா இங்கே கூட்டி வந்து வீட்டுக்குள்ள அடைச்சி வச்சு இப்போ ஒண்ணுமே இல்லை உனக்கு போ அப்படின்னா என்னடி அர்த்தம்? எப்படி போறது சொல்லு? இவன்கிட்ட இருந்து பணம் வாங்கி கொடு, இல்லைன்னா நீயே பணம் கொடு, அதுதான் நிறைய வைர நகையெல்லாம் வச்சிருக்கியே குடு என்று அரண்யா ஸ்ரேயா இருவருமே கன்யாவை பிடித்து கொள்ள அப்போதுதான் ஞாபகம் வந்த பாவனா, அண்ணா அண்ணியோடைய நகையெல்லாம் இவ தான் பிடுங்கி வச்சிருக்கா என்றவள், பொன்னம்மா ஏ தேடுங்க என்று அங்கே கிடந்த அவர்களின் பெட்டியை திறந்து அந்த நகைகளை எடுத்து கொண்டாள் பாவனா. ஐயோ போச்சே போச்சே, குடுடி என்று அரண்யா வந்து பாவனாவோட சண்டை போட அவளை பிடித்து தரத்தரவென இழுத்த சித்தார்த் கழுத்தை பிடித்து வீட்டிற்கு வெளியே தள்ளினான். அந்த நேரத்திலும் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் கூடிவிட்டார்கள். பயந்து போன ஸ்ரேயா தானும் தன் பெட்டியை தூக்கி கொண்டு வெளியே போய்விட அரண்யாவின் பெட்டியை பாவனா தூக்கி வெளியே வீசி எறிந்தாள். அரண்யா திட்டி சாபமிட்டு கொண்டு தன் பொருட்களை எடுத்துக்கொண்டு போனாள். புயல் அடித்து ஓய்ந்த மாதிரி அமைதி. சித்தார்த் வீட்டிற்குள் வந்தான். கூடவே வந்த பாவனா அவர்களுக்கு அவங்க யாருன்னு புரிய வச்சு விரட்டிட்ட. சரி, வீட்டுக்குள்ளே இருந்தே நம்ம சோத்தை தின்னுட்டு நமக்கே ஆப்பு வைக்கிறவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க போற என்று பாவனா கேட்க, அவங்க புருஷனுங்க எதுக்கு இருக்காங்க தண்டனை கொடுக்க? அவங்களுக்கு தண்டனை கொடுக்க நான் யாரு என்று மாடி ஏறி அவன் போய்விட, என்னப்பா அம்மாவுக்கு என்ன தண்டனை என்று பாவனா கேட்க, நாங்கள் எங்கள் வீட்டுக்கு போக போகிறோம் நாளை காலையில் என்றார் முருகவேல். நாங்களும் தான் என்றான் தஸ்வின். முடியாது, நான் எங்கேயும் வரமாட்டேன் இந்த வீட்டை விட்டு என்று கன்யா அடம்பிடிக்க, உரிமையில்லாத ஒருத்தியை இப்பத்தான் அண்ணா கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளினார், அப்படி என்னை செய்ய வைக்காதீங்க, என் அண்ணனுக்காக கொலை கூட பண்ணுவேன் நான், என்னை அந்த நிலைக்கு கொண்டு வராதீங்க என்றாள் பாவனா. யாரடி உனக்கு அண்ணே, அவர் கூடவா நீ பிறந்தாய் என்று கேட்டு வாய் மூடு முன் அடி விழுந்தது அவள் கன்னத்தில்.